panithuligal அக்டோபர் 2, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு தவறான புரிதல் இல்லை. தியான வசனம் ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நம்முடைய வீடுகளில் உள்ள ஸ்மார்ட் சாதனங்கள்ல பதிக்கப்பட்டிருக்கும் அலெக்சா மற்றும் சிரி போன்ற குரல் உதவி கருவிகள் சில நேரங்கள்ல நாம் சொல்வதை தவறாக புரிந்து கொள்கிறது. ஒரு 6 வயது குழந்தை தன் குடும்பத்துல புதிதாக வாங்கப்பட்ட அந்த கருவியிடம் குக்கீஸ்களை பற்றியும் பொம்மை வீட்டை பற்றியும் பேசினது. சற்று நேரத்துக்கு பிறகு 7 பவுண்டு குக்கீஸ்களும் $170 மதிப்பு கொண்ட பொம்மை வீடும் தங்கள் வீடு நோக்கி வந்து கொண்டிருப்பதாக அவள் தாய்க்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. லண்டன்ல ஒரு பேசும் கிளி தன்னுடைய உரிமையாளர் ஆன்லைன்ல எதுவும் வாங்கவில்லை என்றாலும் அவருக்கு தெரியாம தங்க பரிசுகள் உள்ள டப்பாக்களின் ஒரு பொட்டலத்தை ஆர்டர் செய்திருந்தது. மற்றொரு நபர் இந்த கருவியிடம் வாழும் அறையின், அதாவது லிவிங் ரூம்ல உள்ள விளக்குகளை இயக்க சொன்ன போது புட்டிங் அறை இங்கு இல்லை என்று பதிலளித்தது. ஆனா தேவனிடம் நாம் பேசும்போது அத்தகைய தவறான புரிதல் அவரிடம் இல்லை. நாம் செய்யும் செயலை விட நம்முடைய இருதயத்தை அவர் நன்கு அறிந்தபடியால அவர் ஒருபோதும் குழப்பமடைவதும் இல்லை. தேவனுடைய ஆவியானவர் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்ளுகிறார். தேவன் நம்மை மாற்றுவதற்கும் தமது நல்ல நோக்கத்தை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளிக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாவில் உள்ள தேவாலயங்களுக்கு கூறினார். ஆவியானவரும் நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று ரோமர் 26 கூறுகிறார். உங்களை தேவனிடம் வெளிப்படுத்துவதற்கு சங்கடமாக இருக்கிறதா? இருதயத்துல இருந்து முடிந்ததை சொல்லுங்க. ஆவியானவர் உங்களை புரிந்து கொண்டு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவார். இப்பொழுது நீங்கள் தேவனிடத்தில் பகிர்ந்து கொள்ள உங்கள் மனதில் இருக்கக்கூடியது என்ன? ரோமர் 8:27 பவுலார் கூறுகிறார், ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார் என்று. எனவே நாம் தேவனிடம் எதை சொல்ல வேண்டுமோ, அதாவது நம் இருதயத்தை ஊற்ற வேண்டுமோ, அதை எல்லாவற்றையும் ஊற்றுவோம். தேவன் புரிந்து கொள்வார். நமக்கான ஜெபத்திற்கான பதிலை நிச்சயம் தருவார். ஒருவேளை இந்த பூலோகத்திலே உங்கள் ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால் பரலோகத்தில் கேட்கப்படும் என்பார்கள். உதாரணத்திற்கு ஒருத்தவங்களுக்கு கேன்சர் இருக்கு, அவங்க பிரேயர் பண்றாங்க, ஆனா அவங்க மரித்து போயிடுறாங்க. இந்த ஜெபம் கேட்கப்பட்டதான்னா இல்ல. ஆனா இயேசு சுவாமி வரும்பொழுது அவங்க எந்திரிக்கும் போது குணமடைந்து எந்திரிப்பாங்க, கேன்சரோட எந்திரிக்கலையா. அதனால இப்படி அவங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டிருக்கும்னு கேள்விப்பட்டது உண்டு. நாம் தேவனிடம் ஜெபிப்போம், விசுவாசத்தோடு இருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.